இந்த மாதிரி இசைத்துறையில சாதிக்கணும் இப்படின்னு நினைக்கிறவங்களாம் இங்க வந்து பகவானை தரிசனம் பண்ணிட்டு போறதுனால Chakraastroulagam-த்திற்கு உங்கள் அனைவரையும் ஆனந்தமாய் வரவேற்பது நான் உங்கள் ஜோதிடர் மீனம் விக்னேஷா. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது வாகை சூட வாரம் ஒரு திருத்தலம் அப்படிங்கிற அந்த தலைப்புல வாரம் வாரம் ஒவ்வொரு திருத்தலங்களை பத்தியும் அந்த திருத்தலங்கள்ல இருக்கக்கூடிய சிறப்புகள், அந்த திருத்தலங்களுடைய வரலாறு, இதை பத்தி நம்ம ரொம்ப டீட்டெயிலா இனிமே வாரத்திற்கு ஒரு முறை பார்க்க போறோங்க. முதல் வாரமாக நம்ம பார்க்கக்கூடியது சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுகவனேஸ்வரர் ஆலயத்தை பத்தியும் அந்த ஆலயத்தினுடைய வரலாறு, அந்த ஆலயத்துல வந்து வணங்கும் பொழுது ஜோதிட ரீதியா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இது வந்து பிரம்மலோகத்தோட ஒரு விஷயங்க. பிரம்மலோகத்துல பிரம்மா வந்து எல்லா மகரிஷிகளையும் உட்கார வச்சு அருமையான ஒரு கதைகளை, அதாவது பிரம்ம ரகசியங்களை சொல்லிட்டு இருக்காரு. அப்படி பிரம்மா வந்து அந்த ரகசியங்களை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அந்த ரகசியங்களை கேட்டுட்டு சுக பிரம்ம மகரிஷி அப்படிங்கிற ஒரு சரஸ்வதி தாயார்கிட்ட போய் பிரம்மதேவருடைய அனுமதி இல்லாம அந்த விஷயத்த சொல்லிடுறாரு. இதனால கடும் கோபத்துக்கு ஆளான அந்த சுகபிரம்ம மகரிஷி பிரம்மா சாபம் விட்டுறாரு. எப்படி ஒரு கிளிப்பிள்ளை சொன்னதை சொல்வது போல சொல்லுமோ அதே மாதிரி நீ சொல்லிட்ட, அதனால நீ கிளியா போ அப்படின்னு சாபம் விட்டுறாரு. அப்புறம் அந்த பிரம்ம மகரிஷி, அதாவது அந்த சுகபிரம்ம மகரிஷி மீண்டும் பிரம்மா கிட்ட வேண்டுதல் வைத்ததன் மூலியமாக சாப விமோச்சனமும் அளித்தாருங்க. அதாவது பூலோகத்துல பாபநாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிவ பெருமாளை போய் வணங்கு, உன்னுடைய பாபங்கள் எல்லாம் நாசமாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனால உடனடியா இங்க இருக்கக்கூடிய சிவனை பார்ப்பதற்காக அந்த கிளி ரூபத்துல அந்த பிரம்ம மகரிஷி இங்க வந்தாருங்க. சுகபிரம்ம மகரிஷி அவர் வந்து இங்க கிளிகளோட கிளிகளாக இந்த வனத்துல இருந்தாரு. இது ஒரு வனம்ங்க. இந்த வனத்துல கிளிகளோட கிளிகளாக தினமும் அன்றாட அவருடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்த அவருக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு வேடன் கிளிகளை வேட்டையாட வந்துட்டாங்க. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லா கிளிகளும் குடுகுடுன்னு ஓடி போய் அந்த ஒரு புத்துக்குள்ள ஒளிஞ்சிக்கிச்சு. அந்த புத்துக்குள்ள சிவன் இருந்தாரு. சரிங்களா? அந்த சிவனை தினசரி இந்த சுகபிரம்ம மகரிஷி பூஜித்து அவருக்கு பூஜைகள் செய்து அவருடைய பாபத்தை போக்கிட்டு இருந்தக்கூடிய இந்த காலகட்டத்துல வேடன் வந்து கிளிகள் கிளிகளை வேட்டையாட ஆரம்பிச்சிட்டான். கிளிகளை வேட்டையாட ஆரம்பிச்சதும் எல்லா கிளிகளும் உயிர் மாண்டு, அதாவது மரணம் அடைஞ்சிருச்சுங்க. கடைசியா அந்த பிரம்ம மகரிஷி மட்டும், அதாவது சுகபிரம்ம மகரிஷி மட்டும் சிவனுடைய தலையில உட்காந்து அவருடைய ரெண்டு ரெக்கைகளையும் விரிச்சு அந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தாரு. கடைசியா அந்த கிளியையும் அவர் வந்து வேட்டையாடிட்டாரு. அப்ப அந்த அம்பு வந்து சிவனுடைய தலையில பட்டு தலையில ரத்தம் பீச்சிக்கிட்டு வந்துச்சுங்க. இதை பார்த்ததும் அந்த வேடனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உடனே பயந்துட்டான். உடனே நம்ம இப்ப சிவனை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு அவனே மனசுக்குள்ள ரொம்ப புழுங்கி அவனும் தன்னை மாய்த்து கொண்டான். அதாவது அவனே அவனுக்கு மரணத்தை தேடிக்கிட்டான். உடனடியாக இறந்து போன எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நேரடியா சிவலோகத்துக்கு போனாங்க. அப்ப சிவன் தன் உயிரை காப்பாற்றியதற்காக சுகபிரம்ம மகரிஷிக்கு மட்டும் திருப்பி சாப விமோச்சனம் கொடுத்து மீண்டும் பிரம்ம, அதாவது பிரம்மலோகத்துல நீங்க மகரிஷியா போங்க அப்படின்னு சொல்லி சாப விமோச்சனம் கொடுத்துட்டாருங்க. இது மட்டும் இந்த அப்ப வந்து என்ன கேட்டுக்கிட்டாரு அப்படின்னா, அந்த சுகபிரம்ம மகரிஷி கேட்டுக்கிட்ட விஷயம் என்னன்னா, நான் வந்து மீண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து இந்த ஸ்தலத்துல வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதுனால சுகவனம் சுகவனேஸ்வரர் அப்படிங்கிற உங்க பேர் வந்து இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு அவர் சுக ஈஸ்வரன் கிட்ட வேண்டுதல் வச்சார். அதே மாதிரியே இந்த கோவிலுக்கு சுகவனேஸ்வரர் கோவில் அப்படிங்கிற பேர் வந்துச்சுங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அறுபத்தி மூணு நாயன்மார்களை அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல சுந்தரேஸ்வர நாயன்மார் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தினசரி வெள்ளை யானையில போய் பெருமாள் சிவபெருமான கைலாயத்துல போய் சாமி கும்பிட்டு வருவாராம். அவர் கூடயே அவருடைய நண்பர் இன்னொரு நாயன்மாரும் வெள்ளை குதிரை ஏறி சாமி கும்பிட்டு வருவாராம். அப்ப ஔவையார் வந்து இங்க இருக்கக்கூடிய கணபதி கிட்ட கேட்டாராம், நானும் கைலாயத்துல போய் உங்களை வணங்கணும், சிவபெருமானை வணங்கணும்னதுக்கு உடனடியாக விநாயகர் சொன்னாராம், என்னுடைய துதிக்கையை பயன்படுத்தி நான் உன்னை கைலாயம் கூட்டு போறேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் போறதுக்கு முன்னால விநாயகருடைய துதிக்கையை பயன்படுத்தி ஔவையார் போய் கைலாயத்துல பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ சிறப்பு பெற்ற ஸ்தலம். இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, ஔவையாரோட வளர்ப்பு மகளுக்கு இந்த ஸ்தலத்துல தான் வந்து திருமணம் ஆச்சுங்க. அப்ப சேர சோழ பாண்டியர்கள் எல்லாம் இங்க வந்து பகவானை தரிசனம், அதாவது சுகவனேஸ்வர பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அதே மாதிரி இந்த ஸ்தலத்துல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நவகிரகங்கள் ராகுவும் செவ்வாயும் மாறி அமர்ந்திருக்காங்க. ராகு அமரக்கூடிய இடத்துல செவ்வாயும், செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல ராகுவும் அமர்ந்திருக்காங்க. அப்ப யாருடைய ஜாதகத்துலலாம் செவ்வாய் ராகு கேது இவர்களால பிரச்சனை ஏற்பட்டு திருமண தாமதம், வாழ்வில முன்னேற்றம் இல்லாத நிலை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் இங்க வந்து இறைவனை வழிபடும் பொழுது மிக விரைவாக திருமணமாகிறத நம்ம கண் கூட பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்தலத்துல இன்னொரு விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னா, வேத வியாசருடைய மகன் தான் இந்த சுகபிரம்ம மகரிஷி இல்லைங்களா? அப்ப வேத வியாசரும் வந்து இங்க வழிபட்டிருக்கார் இறைவனை. அதனால கலைகள்ல யாரெல்லாம் சிறந்து விளங்கணும், வித்தைகள்ல மேன்மை பெறணும், சினிமா, கதை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாட்டு எழுதுறது, இசையமைக்கிறது, இந்த மாதிரி இசையில பா அதாவது பாட்டு பாடுறது, இந்த மாதிரி இசைத்துறையில சாதிக்கணும் இப்படின்னு நினைக்கிறவங்களாம் இங்க வந்து பகவானை தரிசனம் பண்ணிட்டு போறதுனால, சுகவனேஸ்வர பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போறதுனால மிக சிறப்பான அமைப்புங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க.